அனைவருக்கும் நமஸ்காரங்கள் உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே மீன லக்ன நேர்களே இந்த வீடியோ ரொம்ப நாளாக நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன் ஏன்னா என்ன செய்ய போகிறீர்கள் நேயர்களே நிறைய மீனராசினியர்களுக்கு குழப்பமும் வேதனையும் மன அழுத்தமும் அதிகமாக இருக்கிறது ஒரு தெளிவான மனநிலையில் மீனராசிக்காரங்க இல்லைங்கிறது தான் உண்மை காரணம் மூன்று விஷயங்கள் நினச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்காது தொடர்ந்து ஒரு அவமரியாது நல்ல பொசிஷனில் பெரிய ஆளாக ஏன் என்ன சொல்ல போனால் இவர்கள் மூலம் பத்து பேர் பணம் வாங்கக்கூடிய நிலைமையில் இருந்தால் கூட மீனராசிக்காரங்களால் நினைச்ச விஷயத்தை சாதிக்கவே முடியாது அவங்க மனசு ரொம்ப விம்பி வருத்தப்பட்டு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் எதிர்பார்ப்புகள் பல இடங்களில் தோல்வியை கொடுத்துருக்கும் மனசு பூரா ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் யாரிடம் சொல்யூஷன் கேட்கறது நம்ம வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் எடுத்தவங்க ஊற்ற இந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க யார் உதவின்னு கேட்டாலும் சரி யார் அட்வைஸ்ன்னு கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க லாஸ்ட் விஷயம் தன்ட்ட ஒரு பத்து ரூபா இல்லை அப்படிங்கிறத தாண்டி அடுத்தவங்ககிட்ட அஞ்சு ரூபா இல்லையேங்கிற விஷயத்துக்கு வருத்தப்படக்கூடியவர்கள் உதவின்னு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் தன்னலம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்க தான் செய்யும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் சற்று சுயநலமும் இருக்கும் அப்படிங்கிறது மீனராசியில ஒரு சின்ன மைனஸ் மீனராசி ஃபஸ்ட்டு தான் சேஃபர் ஆகிறோமான்னு பார்த்துப்பாங்க தான் சேஃபர் ஆனதுக்கப்புறம் எல்லாரையுமே காப்பாற்றி விட்டுருவாங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா விஷயங்கள் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏன் ஒரு மைனர் சர்ஜரி ஒரு மைனராக சின்ன ஆப்ரேஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கோம் குடும்பமும் சரி பொருளாதாரமும் சரி வேலைவாய்ப்பும் சரி கேள்விக்குறியாக நிற்கும் நம்ம வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் நம்ம போகிற எஜுகேஷன் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி இருக்கும் குடும்பத்தில் உண்மையிலேயே நம்ம மேலே பாசம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நாலு விஷயம் சொல்றேன் குரு நல்லா இருந்தாலும் ரக்னத்தில் ராகு இருக்காரு இவங்களுக்கு மனசில் பாசமும் அன்பு இருந்தாலும் காட்ட தெரியாது இவங்களை அறியாமையே இவங்களை மீறி கோவப்பட்டுருவாங்க நிறையா பெண்கள் மீனராசிக்காரர்களாக இருக்கட்டும் ஆண் மீனராசினியர்களாக இருக்கட்டும் திருமண வாழ்வையில் தேவையில்லாத மூன்றாம் நபர் பிரச்சனை இது நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன் மீனராசிக்கு ஏன்னா ஏழு கே கோச்சாரத்தில் இருக்காரு நீங்கள் என்ன நினச்சாலும் சரிங்க ஒரு தவறான விஷயத்தில் போய் நம்ம லாக்காய்ட்ருக்கேன் அந்த விஷயத்துலேருந்து வெளில வரணும்னு நீங்கள் போராடுறீங்க பாருங்கள் அந்த போராட்டத்துக்காக உங்களுடைய நேரம் காலம் மரியாதை பணம் நிம்மதி எல்லாத்தையும் இழந்துடுவீங்க வெக்கத்தை விட்டு சொல்லணுன்னா என்ன செய்கிறீங்கிறது உங்களுக்கே தெரியாதுங்க அதுதான் மீனராசியோட பெரிய டிராவல் இன்னொரு விஷயமும் சொல்றேனே மீனராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் வக்கிரகமாகறார் இந்த பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே விரயங்கள் அதிகமாக ஏற்படும் கூட பிறந்தவங்கள்ட்ட தேவை இல்லாத ஒரு மனஸ்தாபம் கோர்ட்டு கேஸ் நாள் வரைக்கும் ஏறாதவங்க திடீர்னு ஏறக்கூடிய சுச்சுவேஷன் பஞ்சாயத்து பிரச்சனை ஒரு சமாதானம் பேச்சுவார்த்தைங்கிற வீடெல்லாம் புதுசா கேட்பீங்க ஒரு விஷயம் இருந்த மீனராசினியர்கள் ஒரு விஷயம் நடந்துரும்னு பயப்படுவீங்க உங்களை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களை சுத்தி உள்ளவங்க செய்ய சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது அன்புன்னு சொல்லலாம் பட் பிடிக்காத விஷயத்த உங்க அன்புக்குரியவர்கள் உங்களுக்கு பிடிக்காத தெரிஞ்சே செய்ய வைக்கிறாங்கன்னா அதற்கு பேர் நாடகம் என்போம் அந்த நாடகத்தை அரங்கேற்றக்கூடிய காலங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது கைவலி கால்வலி வயிறு வலி கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும் உங்களுடைய பொருள் மறதியாயிருக்கும் இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் மனசில் இருந்த வெறி அடங்கியிருக்கும் கோபம் தணிஞ்சிருக்கும் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம லைஃப்பில் தொலைச்சிட்டு தேடிட்டுருக்கோங்கிற உண்மையான விஷயங்கள் சு கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லக்கூடிய ஒற்றை வேடை நீங்கள் லைஃப்பில் புரிஞ்சுக்கிட்ட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு தான் நான் சொல்லுவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஒவ்வொரு மீன ஒரு படிப்பினையை தெரிந்திருப்பார்கள் உங்களுக்கு என்ன செய்ய போறீங்கிறத வீடியோ இப்போதாங்க உதவப்போகுது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நான் ஒரு வீடியோடைய லாஸ்டில் சொல்லாமல் முதல்லையே ஒரு விஷயத்த சொல்கிறேன் மீனராசிக்காரங்க எந்த கோவில் வேணாலும் செல்லுங்க நீங்கள் எந்த கோவிலும் செல்லலாம் எந்த கடவுளையும் வணங்கலாம் யாரை வணங்கணும் இவங்கள தான் வணங்கணும் இவங்களை வணங்கினா தான் அவங்க லைஃப்பில் நல்லது நடக்கும் சொல்லவே மாட்டேன் பட் முருகனை ஒரு பிரசம் சேர்த்து வணங்குங்க ஒன்று ரெண்டாவது விஷயம் எந்த கோவிலுக்கு சென்றாலும் மீன்களுக்கு பொரிய தானமாக போடுங்க லைஃப்ல நீங்க எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் மூன்றாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு ரொம்ப நல்லா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நானே உணர்வு பூர்வமா பார்த்துருக்கேன் நான் மீனராசி இல்லை பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு உடல் சரி நபர் உடல் சரியில்லாத ஒரு நபர் திருமண வாழ்க்கை இழந்த நபர் மூன்றாவது விஷயம் தேவையில்லாத ஒரு பொண்ணுகிட்ட போய் மாட்டிக்கிட்டு ஃபேமிலியும் காப்பாற்ற முடியாமல் பிஸ்னஸையும் காப்பாற்ற முடியாது அந்த பொண்ணுகிட்டேருந்து வெளில வர முடியாமல் தவிர்த்த ஒரு நபர் இந்த மூணு பிரச்சனைக்கும் உடனடி சொல்யூஷன் இந்த கோவில் போனோன்னே கிடச்சிது அவர் ஜாதகத்துக்கு உண்டான நேரம் காலம் அப்படிங்கிறத பொறுத்து நடந்தது இருந்தாலும் தசாபுத்திகள் எழுபது சதவீதம் நம்மளுக்கு பிரச்சனைகள் கொடுக்க தான் செய்யும் அதை மீறி ஜெயிக்கிறதுக்கு இந்த கோவில் உதவும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி மீனராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் ரேவதி நட்சத்திரத்தை உள்ளடக்கியது அதிபதி குரு பகவான் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு போட போகிறேங்க இந்த வீடியோடைய முக்கியமான பகுதி இப்போது ஒரு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணணுன்னா கண்டிப்பாக நம்பர் கால் பண்ணுங்கள் ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் லக்னத்தில் ராகு பகவான் இப்பொழுது இருக்கிறார் இந்த லக்னத்துல ராகு இருந்தாலே பிரச்சனை தான் நம்மளை மீறி சில தவறுகள் ஒரு வண்டி ஓட்டும் போது பிரச்சனை தேவையில்லாத கேஸு தேவையில்லாத நபர்கள் நமக்கு எதிரியாகிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் மனசுல நிம்மதிங்கிறது சுத்தமாக இருக்காது போடுவோம் நம்ம ஏன்னா தேவையில்ல ஒரு விஷயத்துக்கு பயந்துகிட்டே இருப்போம் சார் இன்னைக்கு ஒரு விஷயத்தை யோசிப்போம் நாளைக்கு ஒரு விஷயத்தை யோசிப்போம் நாளைக்கு ஒரு விஷயத்தை யோசிப்போம் எதற்காக நம்ம ரிலாக்ஸா இல்லாம ஏதோ ஒரு விஷயத்தை பத்தியே வச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும் ஒரு நிம்மதி சந்தோஷமா பேசுறது மனசு விட்டு ரிலாக்ஸா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒரு பயம் அழுத்தம் அப்படிங்கிறது சேர்ந்து ரன் ஆகும் இது காரணம் ராகு பகவான் தான் முடிந்த வரைக்கும் ராகு பரிகாரம் செய்து கொள்வது நல்லது திருநாகேஸ்வரம் காலகஸ்தி இரண்டில் ஒன்று சென்று ராகுகால நேரத்தில் அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது முடியாதவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவில் புத்துக்கோவிலுக்கு கோவிலுக்கு காலத்துல செஞ்சு அர்ச்சனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா இப்பொழுது ஆடி மாசம் இந்த ஆடி மாசத்துல நீங்க எப்போ போய் எந்த கோவில வணங்கினாலும் உங்களுக்கு நூறு முதல் இரநூறு சதவீதம் பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மூன்றாம் இடத்தில் குருவுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறார் இந்த குரு இருந்தாலும் ஏன் உடம்பு படுத்துச்சுன்னா சனி பகவானுடைய பார்வை செவ்வாய்க்கு மூன்றாம் இடத்தில் கிடைத்தது இனிமே அந்த பிரச்சனை கிடையாது முயற்சிகள் அதிகமாக எடுக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஜூலை இருபதுலேருந்து நவம்பர் இருபது வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் மீனராசினியர்கள் நம்மளோட லைஃப்ல என்ன விஷயங்களை நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் திருமணம் நடக்கணும் நல்லா படிக்கணும் அரசாங்க தேர்வுகளை வெற்றி பெற வேண்டும் அடுத்தவரிடம் பேசும்போது மரியாதை ஏற்படுத்த வேண்டும் சுய கௌரவம் அப்படிங்கறது நிலைநாட்டப்பட வேண்டும் நம்மளுடைய லைஃப்ல முக்கியமான சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசினியர்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறை வழிபாடு தாண்டி முயற்சிகளும் அதிகமாக எடுக்க வேண்டும் இப்ப நீங்க ஒரு விஷயம் முயற்சி எடுத்தீங்கன்னா நூறு இல்லைங்க சதவீதம் வெற்றி அடைந்து விடலாம் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி நல்ல விஷயங்கள் அடுத்தவங்க உதவக்கூடிய எந்த விஷயங்களுக்கும் முயற்சி எடுத்தால் நீங்க இண்டிவிஜுவலா ஜெயிக்க முடியும் சிஏ அட்டம்ல இருந்து நீட் அட்டம்ல இருந்து எல்லாத்துக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம் ஜெயிப்பீங்க இடமாறுதல் பதவி உயர்வு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் உட்கார்ந்து பேசி தீர்வு எடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் சரி ஏழாம் இடத்துல கேது ஒரு கார பயமாக இருக்குது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த கேது பகவானே குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையால பார்க்கறதுனால நீங்க போய் மாட்டிக்கிட்ட விஷயம் பிரச்சனையில இருந்து விடுபடுவதற்கு என்ன வழி என்ன சுமூகமான தீர்வுங்கிறது உங்களுக்கு கிடச்சினும் தைரியமா வெளில வந்துடலாம் கவலையே பட வேண்டாம் அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் பிரச்சனையை கொடுக்க மாட்டார் ஏன்னா வக்கிரகம் ஆயிட்டார் வக்கிரகம் அப்படிங்கும் போது தான் செய்வார் சுப விரயங்கள் தான் ஏற்படும் வரக்கூடிய பணவத்தை சேமித்து வைப்பது எப்படி என்னென்ன விஷயம் செஞ்சால் சேமிக்கலாம் எது நம்ம லைஃபுக்கு பெஸ்ட்டுங்கிறத கண்டிப்பா யோசிச்சு செயல்பட்டா ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டம் நான் ஒரே வரியில சொல்லிடுறேன் மீனராசிக்கல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பாதி சென்றதை மறந்து விடுங்கள் முதல் பாதையில் செய்த தவறை ரெண்டாம் பாதியில் சரி பண்ணிக்கோங்க ரெண்டாவது விஷயமாக ரெண்டாவது பாதையில் முயற்சி எடுங்கள் மூன்றாவது விஷயமாக வெற்றி மட்டுமே ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுக்கும் இந்த இரண்டாம் பாதையில் சுமூகமாகவும் அன்பாகவும் ஆசைப்பட்டதும் நிச்சயம் நடக்கும் சொல்லலாம் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் என்னோட கமல் பாக்ஸ்ல கேளுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீனராசி சம்பந்தமான அதிகமான வீடியோ அந்த வீடியோவில் போட போகிறேங்க கண்டிப்பாக பாருங்கள் நன்றி வணக்கம்